திருச்சி புறநகர கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் குரு அன்புசெல்வன் தலைமையில் திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமியை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அம்மனுவில் திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி ஒன்றியத்திற்கு அடுத்த கீழரசூர் கிராமத்தில் உள்ள ஆதி திராவிட இன மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு அறுபது குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டதாகவும், மேலும் முன்னூறு குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்டு எண்பது வருடமாக தொடர்ந்து ஆதிதிராவிட நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளுக்கு கோரிக்கை மனுக்கள் அளித்து போராடி வருவதாகவும், எனவே விரைவில் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வின் போது திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழ்நாதன், லால்குடி சட்டமன்ற தொகுதி செயலாளர் மரியகமல், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் விஜயகுமார், மாவட்ட விவசாய அணி செயலாளர் கமல், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் திருமாராணி, ஒன்றிய செயலாளர்கள் ரவீந்திரன், தாமஸ் விக்டர், ஒன்றிய துணை செயலாளர் நீலகண்டன் மற்றும் கீழரசூர் கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி ஒன்றியம் கீழரசூர் கிராமம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அறுபது பட்டாக்கள் மட்டும் வழங்கப்பட்டது. இன்றைய வரை முன்னூறு குடும்பங்கள் வசிக்கிறாங்க. தொடர்ந்து கோரிக்கை மனுக்கள் மட்டும் ஆதி திராவிட நலத்துறை, கோயில் ட்ரஸ்ட்டு, எல்லா நலத்துறைக்கும் நாங்கள் வந்து தொடர்ந்து மனுக்கள் கொடுத்துக்கொண்டே வருகிறோம். இதுவரையும் முந்நூறு குடும்பங்கள் வசிக்கிறோம். இதுவரையும் ஒரு பட்டா கூட வழங்காமல் இருக்குது. அதனால் இன்னைக்கு டிஆர்ஓ சந்திச்சு பட்டா வழங்குவதற்காக ஒரு கோரிக்கை மனுவாக வந்து கொடுத்துருக்கோம். ஏற்கனவே சாலை மறியல் வந்து மூணாம் தேதி அறிவிச்சிருந்தோம். அந்த சாலை மறியல் பேச்சுவார்த்தை
அப்படி போக சொல்லுங்க, இப்படி போக சொல்லுங்க.
லால்குடி வட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு மூன்று மாதத்திற்குள் செய்து தருவதாக உறு உறுதியளித்திருக்காங்க. இது கோயில் இடம் என்று புறக்கணிச்சுக்கிட்டே தொடர்ந்து வராங்க. ஏற்கனவே அதே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அறுபத்தி நாலு பேத்துக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு கொடுக்கும்போது அறுபது குடும்பங்கள், இன்னைக்கு வந்து முந்நூறு குடும்பங்களாக வளர்ந்துருக்குது. மீதி உள்ள குடும்பத்துக்கும் பட்டா கேட்டு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கோம். அது சம்பந்தமாக இன்னைக்கு டிஆர்ஓ மாவட்ட வருவாய்த்துறை ஆட்சியரை சந்திச்சு மனு அளிச்சிருக்கிறோம்.
இதுவரை கொடுக்காததுக்கு என்ன காரணம் சொன்னாங்க?
கொடுக்காத கோயில் நிலங்கள்ல கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாங்க சொன்னோம், இதே கோயில் நிலத்துல தான் நீங்க கொடுத்துருக்கிறீங்க, அறுபத்தி நாலு பட்டா கொடுத்துருக்காங்க. வரதராஜ பெருமாள் கோயில் ட்ரஸ்ட்ல உள்ள கொடுத்துருக்காங்க ஹெச்ஆர்என்சி நிலத்துல. ஆனா நாங்க இப்ப என்ன கேட்டோம்னா, மணச்சநல்லூர் தாலுக்கா தத்தமங்கலம் கிராமத்துல இதே ஹெச்ஆர்என்சி நிலத்துல பட்டா வழங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில நீங்க வந்து எங்களுக்கு பட்டா வழங்கணும்னு சொல்லி வருவாய் வட்டாட்சியரை சந்திக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்னைக்கு வந்து டிஆர்ஓ பார்த்து கொடுத்த மனுவில் வட்டாட்சியர் கவனத்துக்கு செலுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது தொடர்பாக ஏற்கனவே எம்எல்ஏ, அந்த தொகுதி எம்எல்ஏ பார்த்தீங்களா?
தொகுதி எம்எல்ஏ பார்த்தோம், அவர் இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி எங்களை புறக்கணிக்கிறாங்க. நாங்க
போராடிட்டு இருக்கோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து இந்த போராட்ட களத்தை வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டே வரோம். அதே புல்லாம்பாடி ஒன்றியம் மால்வாய் கிராமம் எம்எல்ஏவோட சொந்த ஊர் சாதுர் பாகத்திலையும் இதே பட்டியலின மக்கள் வசிக்கிற பகுதியில் இந்த பிரச்சனைகள் இருக்கு. தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சிட்டோம், அமைச்சரை சந்திச்சிட்டோம், எல்லாத்தையும் சந்திச்சு மனு கொடுத்துக்கிட்டோம். வாழ்க்கை முழுவதும் மனுவாவே கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கடைசியா வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க, பரிசீலனை பண்ணி பட்டா வழங்கணும்னு.
மூணு மாசத்துல தரேன் இருக்காங்க.
ஆமா,
இல்லை, அடுத்த நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த மூணு மாசத்துக்குள்ள போராட்ட வடிவத்தை வந்து நாங்க அதிகப்படுத்தி ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒப்படைக்கிறதா ஒரு அடுத்த போராட்ட வடிவத்தை ரெடி பண்ணியிருக்கோம்.
போராட்ட வடிவம்.